19 வருஷம் கழிச்சு பாபா சாஹிப் உயிர் தேர்ந்துக்கிறாருன்னா தளபதி மூலியமாக தான். 19 வருஷம் கழிச்சு அவர் உயிர் தேர்ந்திருக்காரு. அது தளபதி உருவமாக இன்னைக்கு இருக்கிறாரு.
தளபதி என்ன சொன்னார்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழிக்கப்படணும்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து எல்லாருமே சமம்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து ஜாதி ரீதியாக இது வந்து இந்த ஜாதி கீழ் ஜாதி மேல் ஜாதி அந்த இதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு தகவலை சொல்லியிருக்காரு சார். தீண்டாமை ஒழிக்கப்படணும்.
தளபதி விஜய் வந்து நம்ம அம்பேத்கரோட கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, அதை பற்றி சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டாரு. மெயினாக வந்து ஜாதி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்னமும் நிறைய ஜாதி பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஜாதி ஒழியணும்னு தான் அம்பேத்கர் போராடினார். அந்த போராட்டத்துக்கு இப்போ விஜய் வந்து உறுதுணையாக இருக்கார். நம்ம மக்களாகிய எல்லாரும் வந்து புதுசாக ஒரு அரசு வரணும்னு எல்லாரும் பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அது நடக்கணும் அப்படின்னா வந்து 2026 அவர் சொன்ன மாதிரி நல்லது நடந்தால் மக்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி. அம்பேத்கர் அவர்களோட கோட்பாடுகளை ஜாதி இல்லை ஜாதி இல்லைங்கிறத வந்து என்றைக்குமே நம்ம பின்பற்றணும். ஜாதி இல்லை, ஜாதி இல்லவே இல்லை, ஜாதி பார்ப்பது தவறு தவறு தவறு. அம்பேத்கர் வாழ்க.
மணிப்பூர்னா திமுகண்ணா கேட்குறீங்களா? அங்கே போய் மணிப்பூரில் வந்து சீர்திருத்தம் பண்ணல, அங்கே போய் மக்களை பார்க்கல, மோடி பார்க்கல கேட்குறீங்களா? இங்கே இருக்கிற மக்கள் நீங்கள் என்ன பார்த்துனுக்குறீங்க? ஒரே நாளில் எப்படி 1,65,000 டிஎம்சி தண்ணி திறந்து விட்டாங்க சாத்தனூர் அணையில. விரோதமான அரசு வந்து இன்னும் கூடிய சீக்கிரம் அகற்றப்படணும். அகற்றப்படனா 2026 தளபதிக்கு வாக்களிக்கணும்.
அம்பேத்கர் கையில் எடுத்திருக்கோம். எடுத்த உடனே எல்லா கட்சியும் அலறாங்க, என்னடா இவங்க அம்பேத்கர் கையில் எடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அலறாங்க. மணிப்பூர் கலவரத்தை பற்றி பேசினார். மணிப்பூர் காலத்தை யாரும் கலந்தது இல்லை. வேங்கை வயலில் இன்னும் தீர்ப்பு இன்னும் வரல. அதான் கொடூரமான ஆட்சி நடந்துருக்குன்னு ஓப்பனாக சொல்லிட்டார் தளபதி.
ஐயாவே இன்னைக்கு வந்து
ஆட்சி கண்டிப்பாக மாறிடும். ஏன்னா நாங்கள் போகிற இடம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். போகிற இடம்லாம் மக்கள் சொல்கிற வார்த்தை தளபதி விஜய் தான் வருவார், விஜய் தான், நான் விஜய் தான் ஓட்டு போடுவேன், நான் அவர் தான் போடுவேன், நாங்கள் இந்த கட்சி ஏடிஎம் தான் சரி dmk தான் சரி எங்கள் ஓட்டு தளபதி தான் போடுவேன், தர ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக தேவைன்னு சொல்லிட்டு மக்கள் விரும்புகிறாங்க. கண்டிப்பாக அது 26ல் நடக்கும். தளபதி 26ல் சிஎம் ஆவார்.
ஐயா அம்பேத்கர் அவரை பற்றி தெளிவாக சொன்னார். இன்னொன்று என்னென்னா, ஐயா இருந்திருந்தால் இந்த டைம் இப்போ இருக்கிற அரசியல்வாதி எப்படி பார்த்துருப்பாங்க சொல்லி சிம்பிளாக சொல்லி முடித்தார். மன்னராட்சி ஒழிக்கணும்னு சொன்னார். தமிழ்நாட்டு மக்கள் இப்போ படுற கஷ்டத்தை சிம்பிளாக ஒரு தலைவராக வந்து அவர் என்ன ஸ்டேஜில் பேசணும் கரெக்டாக பேசியிருக்கிறாரு. எங்கே போய் சேரணுமோ அங்கே சேர்ந்துச்சு. ஏன்னா எல்லா நியூஸ் சேனல்லையுமே வந்து டாபிக் போவோம், எல்லாமே ஃப்ளாஷ் நியூஸில் போயிட்டுருக்கோம். அவர் பேசுனது எல்லாமே 11 நிமிஷம் பேச்சு, ஆனால் 11 மாதத்துக்கு நான் கதல் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
எல்லாத்துக்குமே ஒரு அழகான ஒரு பதில் சொல்லி இதெல்லாம் எடுத்து முன்னே வைக்கிறாரு.
ஆமாம்
இன்னைக்கு நடக்கிற பிரச்சனைகளை ஒரு தலைவராக தைரியமாக எடுத்து வைக்கிறது எங்கள் தளபதி மட்டும்தான். எல்லாருமே ஒரு சுற்றி சுற்றி சொல்லுவாங்க, எங்கள் தளபதி நேருக்கு நேராக தைரியமாக சொல்கிறாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தலைவர் பின்னாடி நாங்கள் பயணிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதான் தைரியமாக எதிர்க்கிறாரு.
ஆமாம், நல்லா சொன்னார்.
இந்த துணிச்சல் யாருக்குமே இல்லையே தமிழகத்தில். ஆளுங்கட்சியும் மேலே இருக்கிற கட்சியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் தைரியமாக எதிர்க்க எதனா ஒரு கட்சி இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. அது தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் இருக்குது. அது எங்கள் தளபதி தைரியமாக பேசுகிறார்.
ரொம்ப சூப்பரு. மக்களும் ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க எங்கள் தளபதிக்கு. தமிழக மக்கள் வந்து முழுமையாக ஆதரவு எங்கள் தளபதி கூட தான் நிற்கிறாங்க.
ஆவார்.
இது ஒரு கேள்வியே இல்லைங்க, பதில். இது கேள்வி இல்லை. 2026க்கு ஒரு முதலமைச்சரான்றது கேள்வி இல்லை. மக்கள் கொடுத்த பதில் வந்து இவர் தான் முதல்வர், வேற யாருமே இல்லையே. ஒரு நல்ல தலைவரை நம்ம இழக்க முடியுமா? 19 வருஷம் கழிச்சு பாபா சாஹிப் உயிர் தேர்ந்துக்கிறாருன்னா தளபதி மூலியமாக தான். இன்னைக்கு தளபதிக்கு 49 வயசு, கணக்கு எடுத்துக்கோங்க. 19 வருஷம் கழிச்சு அவர் உயிர் தேர்ந்திருக்காரு. அது தளபதி உருவமாக இன்னைக்கு இருக்கிறாரு.
உண்மைதான், அது நடந்துக்கிட்டு தானே இருக்கு. அது வந்து தளபதி வந்து ரொம்ப எமோஷ்னலாகி ஒன்றிய அரசையும் சொல்லியிருக்காப்புல, நம்ம டிஎம் ஆளும் கட்சியும் சொல்லிட்டாப்புல.
அவர் தளபதி சொல்கிறாங்களே தவிர அதான் உண்மை.
அதற்கு இன்னொன்று, அதுக்கு முடிவு கட்டுறதுக்கு 2026 தமிழக வெற்றி கழகத்தால் தான் கண்டிப்பாக முடியும். அதற்கு இன்னொரு அம்பேத்கர் உருவானது மாதிரி நாங்கள் நினைக்கிறோம் எங்களோட மனசில்.
தளபதி விஜய் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் புரட்சியே பண்ணிட்டாருங்க பேச்சில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த்து தான் மாநாடு பண்ணாப்புல, அது இன்னை வரைக்கும் பேசுகிறாங்க. இன்றைக்கி பேசுனது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே பேசுவாங்க. அந்தளவுக்கு பேச்சு பொருளாக இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், கூட்டணியோட அழுத்தத்தை வச்சு தான் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் வர முடியலன்றதை தலைவரே தளபதியே சொல்லிட்டாங்க. அவர் எங்கே இருந்தாலும் அவருடைய எண்ணங்கள் இங்கே தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. மத்திய அரசின் கடந்த 10 வருஷமாக பிஜேபி மத்தியில் ஆடுது. அதுக்கு அந்த ஆட்சியோட நீட்சியே பார்த்தீங்கன்னா மணிப்பூர் சாட்சின்னு சொன்னார். அதேமாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி வேங்க வயலில் நடந்தது திமுக திராவிட ஆட்சி. திமுக பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக ஆள்றாங்க. அவங்க சமூக நீதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் திமுக. இன்றைக்கும் பாருங்கள், 60 வருஷம் திமுக அண்ணா திமுக 2 பேரும் மாறி மாறி ஆடுறாங்க. இன்றைக்கும் பாருங்கள், 2 வருஷத்துக்கு முன்னாடி வேங்க வயலில் குடிக்கிற தண்ணியில் வந்து மனித மலத்தை கலந்து குடிக்கப்பட்டிருக்கிறாங்க. 2 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைய வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கலை. அதையும் தலைவர் தளபதி சொன்னாங்க. அதேமாதிரி அம்பேத்கர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்தியாவே உலகமே பேசக்கூடிய ஒரு தலைவர், சட்டமேதை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிறாங்க. அவங்க நூல் வெளியீடை வந்து தளபதி பண்ணது அது ஒரு கூடுதலாக ஒரு கவனத்தை ஈர்த்துருக்குங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து இப்போ திமுக கூட்டணி வந்து 100% உறுதியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அண்ணா திமுக கூட்டணி உறுதியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. தளபதி தலைவர் தலைமையில் எந்த கட்சிகள் வந்தாலும் அரவணைச்சு 2026 தளபதி ஆட்சியை கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோம். அதுக்காக தான் பயணிக்கிறாங்க, அதுக்காக தான் பாடுபடுறாங்க. இல்லை எச்சரிக்கை தாங்க. திமுக வந்து என்றைக்கே வந்து அவர் கொள்கை எதிரியும் பிஜேபியும் அரசியல் எதிரி திமுகவும் போன மாதமே மாநாட்டிலே அவர் அறிவிச்சிட்டாரு. எங்களுடைய எதிரின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவும் திமுகவும் அகில இந்திய பொறுத்தளவும் பிஜேபி தான் எங்களுடைய கொள்கை அண்டு அரசியல் எதிரிங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பாக அவர் தாங்க. தனி மெஜாரிட்டியில் ஆட்சி அமைப்பாப்புல, தனியாக வருவார், தனி மெஜாரிட்டியில் ஆட்சி அமைப்பாப்புல.
அப்படியே கூட்டணிக்கு வந்தாலும் கூட்டணி இதில் வந்து ஆட்சி அமைப்பாப்புலாங்க.
எல்லோருக்குமான தலைவர் நூல் வெளியீட்டு விழாவில் இன்று ராமநாதபுரம் மாவட்ட தலைமை சார்பாக தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். எல்லோருக்கும் தலைவர் அம்பேத்கர், அதிலே வந்துருச்சு அந்த இது. இன்றைக்கி தளபதி வந்து எவ்வளோ இது பண்ணி பேசியிருக்காப்புன்னு எங்கள் எல்லாத்துக்குமே அது தெரியும். தலைவர் வந்து என்ன சொல்கிறான்னா, தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவராகவே முதல்ல வந்து அண்ணல் அம்பேத்கர் அவங்கள வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. ஏப்ரல் 14ஆம் தேதி அந்த இது நாள் முக்கியமான நாள் அறிவிக்கிறதுக்கு தமிழக அரசு எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முயற்சி எடுக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் எடுத்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக தலைவர் சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். நாங்கள்.
இல்லை, தலைவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து புத்தக நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தாங்க. வந்துட்டு இதுதான் புத்தக வெளியீட்டு விழா சிறப்பாக நடத்துனாங்க. ஒரு சில கருத்துக்கள் பேசியிருக்காங்க, நீங்கள் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. எங்கள் தலைவர் எந்த வழியில் பயணிக்கிறாரோ அதே வழியில் நாங்கள் வந்து எங்கள் தலைவர் தளபதியார் வழியிலையும் பொதுச்செயலாளர் வழியிலும் நாங்கள் பயணிக்கிறோம். தலைவர் என்ன சொன்னாலும் அதுக்கு நாங்கள் தொண்டர்கள் நாங்கள் வந்த வழியில் நடப்போம். இல்லை, எங்கள் தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த கட்சியும் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, யாரையும் நீங்கள் டைரெக்டாக அட்டாக் பண்ணக்கூடாது, டீசென்ட் அப்ரோச் டீசென்ட் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எங்கள் தலைவரோட வழியில் தான் நாங்களும் பயணிப்போம். ஏன்னா குறிப்பிட்டு அவங்க இவங்க அப்படின்னு இல்லை, எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். பட் ஆனால் மக்கள் எல்லாருக்குமே நிறைய லைவாக தெரிஞ்சிருக்கும் என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறது. அதனால் அதை நாங்கள் வந்து அந்த கருத்தில் நாங்கள் வந்து உடன்படுறோம். தலைவர் என்ன சொல்கிறோம் அதுதான். கண்டிப்பாக இப்போ இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சியே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்பீச் இருக்குது, நீங்கள் லைவாக டிவியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு 10 நாளைக்கு அதுதான் பேசும் பொருளாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாநாடுக்கு அப்புறம் கலந்துக்கிட்ட ஒரு முதல் நிகழ்ச்சி வந்து இந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் ரொம்ப பெருந்தன்மையாக அவர் பேசி, அவர் அம்பேத்கரை பற்றி அரசியலில் வந்து அவர் என்ன பேசுவார், அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு பேசினவங்க மத்தியில் இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் உடச்சிட்டாரு. ஏன்னா அவ்வளோ ஒரு அரசியலில் எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஒரு ஞானத்தோடு பேசியிருக்காரு. இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வந்து இந்த கூட்டத்துக்கு இங்கே வரலனாலும் அவருடைய மனசாட்சி வந்து இங்கே இருந்துட்டு தான் இருக்கும். அவர் வந்து இங்கே தான் இந்த நிகழ்ச்சியில் தான் இருந்துகிட்ருக்காரு. அவர் கண்டிப்பாக பார்ப்பார். இதுக்கான பிரதிபலன் கண்டிப்பாக அடுத்தடுத்து அவங்களுடைய கொள்கைப்படி இந்த கூட்டத்தில் அம்பேத்கரை பற்றி தெரிஞ்சு வந்திருக்கணும். ஆனால் வராமல் இருந்தது கொஞ்சம் மனசு வேதனைப்பட்டு பேசினார். அதே மாதிரி பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் அப்படின்ற அந்த கொள்கைக்கு அம்பேத்கருடைய இதை பொருத்தமாக வந்து இன்றைக்கி விஜய் வந்து ரொம்ப தெளிவாக பேசியிருக்காரு. மிக்க மகிழ்ச்சி எங்களுக்கு.
வணக்கங்க. தளபதி விஜய் வந்து அவருடைய கருத்தை ரொம்ப ஆழமாக தெரிவிச்சிருக்காரு. மிகுந்த அரசியல் ஆர்வமிக்க ஒரு தலைவராக அவர் வருவார். அவருடைய வருகைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய எதிர்காலம் ரொம்ப நல்லாயிருக்கும் சார். அவர் வந்துட்டு முக்கியமாக மக்களுக்கான நலனை முன்னோக்கி எடுத்துகிட்டு போகிறார். இந்த அரசியலில் மக்களுக்காக அரசியல் பண்ணணும், மக்களுடைய நலனுக்காக நாட்டுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். மக்கள் எல்லோருடைய வரவேற்பும் அவருக்கு முக்கியம். எல்லாரும் உங்களோட ஆதரவை அவருக்கு நல்கி அவரை சீக்கிரமாக முதலமைச்சராக்குங்க.
அதையும் அதை பற்றியும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதை வந்து ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்காரு. மத்திய அரசாங்கம் வந்து இதை கண்டுக்காமல் இருக்காங்க, இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றியும் சிறப்பாக பேசியிருக்காரு.
இதுதான்டா இப்படிதான்டா எடுப்பாங்க.
இப்போ வந்து தமிழகத்துக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காரு. என்னென்னா, குறைஞ்ச காலமாகவே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படியே அரசியல் சூழ்நிலைகளை வந்து தவறுதலாக செயல்பட்டு இருக்கிறது எல்லாமே தெரியும். ஆனால் இப்போதைக்கான சூழ்நிலைக்கு வந்து கரெக்டான ஒரு நெறிமுறையை கொண்டு வந்திருக்காரு. எல்லா விஷயத்துலையும் எல்லா மேடையிலையும் அவர் அறிவிக்கிறதுனா எல்லாருக்கும் எல்லாருமே கிடைக்கணுன்ற ஒரே ஒரு மனப்பக்குவம் தான். அந்த ஒரு அரசியல் சூழ்நிலை தளபதியால் மட்டும்தான் அது முடியும். அதுக்காக கண்டிப்பாக நாங்கள் அவருக்கு துணை நிற்போம். எல்லா மாவட்டங்களும் எல்லா ஒன்றிய ஊராட்சி பொறுப்பில் இருக்கிற எல்லாமே அவருக்காக தனிச்சையாக செயல்படாமல் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்பட்டு கண்டிப்பாக அவர் தலைமைக்கு கொண்டு வருவோம். கண்டிப்பாக அவருக்கு 2026 அவருடைய கையில் முதலமைச்சராக அவர் கண்டிப்பாக அவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு 2026 கரெக்டான ஒரு அமைப்பாக அமையும்.
ஆனந்த விகடன் குடும்பன்றது பெரிய குடும்பம். அந்த குடும்பத்தில் வந்து தளபதி வர வச்சு அந்த நூல் வெளியீட்டு விழா பண்ணதுக்கு காரணம்னு கேட்டீங்கன்னா, மக்கள் அவர் வந்து உண்மையான தலைவராக ஏற்றுக்கினாங்க. அந்த உண்மையான தலைவரை வந்து நம்ம வந்து நம்ம மேடையில் ஏற்றி அவருக்கான மரியாதை கொடுப்போம். மக்கள்கிட்ட அவரை கொண்டு போய் சேவ் பண்ணுறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. இந்த பத்திரிகை இவ்வளோ சுதந்திரமாக செயல்பட்டதுக்கு ஒரே காரணம் யாருன்னு கேட்டால் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கருடைய சட்டம்தான். அதனால் இந்த சுதந்திர இந்தியாவில் சுதந்திரமாக ஒரு அரசியல்வாதி நடமாடணும்னா அதுக்கு சட்டம் தேவைப்படுது. அந்த சட்டத்தை எழுதினா அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் இந்த நூல் வெளியீட்டு விழா பண்ணதற்கு ஆனந்த விகடன் குழுமத்துக்கும், இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்து நூல் வெளியிடறதுக்கு வந்த எங்களுடைய தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களுக்கும் இந்த நாளில் நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே சுதந்திர இந்தியாவில் இந்த சுதந்திரமாக இந்த பத்திரிகை நிறுவனங்கள்லாம் செயல்படுறதுக்கு தளபதி அப்படின்ற ஒரு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்தால் மட்டும்தான் இதுக்கப்புறம் சுதந்திரம் செயல்படும். ஒரே நேரத்தில் வந்து ஒரு வருஷத்துக்கு 4000 கோடி மதிப்புள்ள திரைத்துறையை வந்து ஒரு குடும்பம் முடக்கி வச்சிருக்குதுன்றதை தெளிவுபடுத்திட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து எங்களுடைய கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்தால், எங்களை தளபதி வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்தால் இந்த 4000 கோடி வந்து அந்த நிறுவனத்துக்கு சேர்ந்தவங்க எல்லாருக்கும் போய் சேரும். படத்தை நிறுவனம் பண்ணுறாங்க இல்லையா, எந்த ஃபிலிம் தயாரிக்குதோ அந்த ஃபிலிமுக்கான அந்த லாபத்தை ஈட்டுவாங்க. இதில் வந்து உள்குத்து திரைத்துறையை வச்சு அரசியல் பண்ணி இந்த அரசியல் நோக்கத்தோட பயமுறுத்தி இந்த திரைத்துறையை கைப்பற்றி 4000 கோடி 5000 கோடி சம்பாதிக்கிறீங்களே, இதை சம்பாரித்து சேர்த்து வச்சு நீயும் ஒரு நாளைக்கு தண்ணியில் தான் சாவ போகிற. இன்றைக்கி இந்த படுற மக்கள் இன்றைக்கி இவ்வளோ அவஸ்தைப்படுறாங்கன்னா அவ்வளோத்துக்கு காரணம் கேட்டால் ஆட்சியாளர்கள் தான். அந்த ஆட்சியாளர்கள் சரியான ஆட்சியாளர் வரணும்னா தளபதி மட்டும்தான் வரணும். தளபதி வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். ஆமாங்க ஐயா, மைனஸ்ன்றது என்னன்னு கேட்டிங்களா, நாங்கள் ப்ளஸ்ன்னு வந்து நாங்கள் வெளியே சொல்லக்கூடாது. எதிர்கட்சி நாங்கள் மைனஸ்ன்னு சொன்னால் தான் நாங்கள் ப்ளஸ்ன்றதே வெளியே தெரியும். ஆனால் நாங்கள் ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடாது. ஆனால் மைனஸ் பற்றி சொன்னால் ப்ளஸ் யாருன்றது மக்கள் முடிவு போடுவாங்க.
கண்டிப்பாக வருவாருங்க. ஏன்னா 50 குறைஞ்ச நீங்கள் பார்க்க போனால் கட்சி ஆரம்பித்து இந்த 9 மாத காலத்தில் வந்து 1 கோடி உறுப்பினர் சேர்த்துருக்காங்கன்னு சொல்ல நீங்களே உங்களுக்கே தெரியும், உங்கள் பத்திரிகையாளர் உங்களுக்கே தெரியும். அதிமுக கட்டாலும் 1.5 கோடி தொண்டங்கிறான்றாங்க, திமுக கட்டாலும் 1.5 கோடி தொண்டங்கிறான்றாங்க. அப்புறம் எப்படி 1 கோடி 10 லட்சம் வாக்காளர் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க? ஏன் உங்க தொண்டெல்லாம் ஏன் ஓட்டு போடாமல் 40 லட்சம் பேர் விட்டாங்க இதுக்கு முன்னாடி? அதிமுகவும் சரி திமுகவும் சரி, இதுதான் காரணம். எங்களுக்கு 1 கோடி தொண்டர்கள் வந்து உண்மையான தொண்டர்கள் இருக்கிறாங்க. எங்களது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா அடிப்படை சட்டம். ஒரு ஓட்டு போடுறோன்னா எலெக்ஷனில் போய் நீ ஒரு ஓட்டு போடுறோன்னா அதில் என்ன கேட்பாங்க? ஓட்டு லிஸ்ட் ஐடி கார்டு இருக்கா, ஓட்டர் ஐடி இருக்கான்னு கேட்பாங்க. அந்த ஐடி கார்டை வச்சு தான் உறுப்பினர் சேர்த்துருக்கோம். புரியுதுங்களா? இவங்கள மாதிரி வந்து மேனுவலில் எழுதி கொடுத்து உறுப்பினர் நாங்கள் சேர்க்க பண்ணலை. எங்களது முழுமையாக சொல்லப்போனால் வாக்களிக்கிறவங்க 1 கோடி மக்களும் எங்களுக்கு வந்து உறுப்பினராக சேர்ந்துருக்காங்க. இவங்கள மாதிரி வந்து இல்லாத ஒருத்தரை வந்து டபுள் என்ட்ரி போட்டு நடத்துறது தான் அரசாங்கம். என்ன அதனால் வந்து இது எங்களுக்கு உண்மையான இருக்கிற 1 கோடி தொண்டர்கள் வந்து கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க.
தளபதி அழகான ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இன்றைய தலைமுறைக்கு ஐயா பாபா சாஹிப்போட விதையை விதைச்சிருக்கிறாரு. வருங்காலத்தில் இது மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக இருக்கும். நல்ல சட்ட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. ஐயா என்னென்ன செஞ்சுருக்காங்கன்றத விளக்கமாக சூப்பராக தெளிவாக சொன்னாங்க. எல்லாருமே நல்லா பேசுனாங்க. எங்கள் தளபதி சூப்பராக பேசினார்.
சார் அது வந்து எச்சரிக்கை விட்டுருக்காரு. ஆக்சுவலாக எதுக்காக எச்சரிக்கை விட்டுருக்காருன்னா, அவர் வந்து அது கண்டிப்பாக வந்து ஒரு உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு, அவங்க அமைதியாக இருந்தால் நாங்கள் அமைதியாக இருப்போம், அப்புறம் நாங்கள் எடுத்துக்காட்டுறோம்னு நாங்கள் சொல்ல முடியாது சார். அது நாளைக்கு 2026 தெரியும் சார், யார் யார் இது பண்ணுவா எதுவும் பண்ணுவான் சார். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது வந்து எதுக்கு எடுத்து சொன்னார்னா, இது உண்மையிலே வந்து மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு சார். ஏன்னா இது வரைக்கும் வந்து மூடி மறைக்கப்பட்ட உண்மையை வந்து எங்கள் தன்மான தளபதி நாளைய முதல் நாளை ஒரு தமிழ்நாட்டின் முதல் 2026 தமிழக முதல் முதல்வராக போகிறாரு. அவர் வாயால் அந்த தருணம் வந்து அந்த வார்த்தை வந்தது பெரிய விஷயம் சார். சார் நீ கேட்கவே தேவையில்ல சார். 2026 நீங்கள் அவங்க சொல்லுவீங்க சார், நீங்கள் வந்து பேட்டி எடுப்பீங்க சார்.
உண்மையாக தானே சொன்னார். 2 நாளுக்கு முன்னாடி கூட ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவங்க கிட்ட கூட கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னாங்க. ஒன்றிய அரசும் சரி, இங்கே இருக்கிற மாநில அரசுமே சரி, அவங்கள பற்றி பேசுகிறது வேஸ்ட் ஆஃப் டைம் தான் நினைக்கிறேன். பொதுமக்கள் இதை பார்த்தாங்கன்னா ஒன்றே ஒன்று தான், உங்களோட கோவத்தை 2026 காட்டுங்க அவங்க 2 பேர் மேலேயும்.
மக்கள் மைனஸாக ஆக்குறது வந்து 2026 தேர்தலில் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இப்போ கூட ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துனாங்க. சினிமாவில் இருக்கக்கூடிய கவர்ச்சி தான் வந்து கவர்ச்சியாளர்கள் மூலிமா தான் எழுச்சி உண்டாக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் அது மாதிரி கருத்துக்கள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய தோழர் வந்து மண்ணுக்கும் மக்களுக்கும் அப்படின்ற அறக்கட்டளை நடத்திட்டு இருக்கக்கூடிய நடிகர் சவுந்தரராஜா அவர் கூட அதில் கலந்துக்கிட்டார். ரொம்ப அந்த நிகழ்ச்சியில் வந்து vijay அண்ணனை பற்றி ரொம்ப அவருடைய கொள்கையை பற்றியும் நல்லா எடுத்து வச்சிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து ஒரு புரட்சியை நோக்கி இந்த எழுச்சி பிறக்கும்ன்றது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
பட் என்னென்னா எல்லா நிகழ்ச்சிகளும் அவர் வந்து கலந்துக்கிறதுக்கு தவறுதலாக இருந்தாலும் மற்ற கட்சிகளை அவர் அர்ப்பணித்து ஒரு சில வார்த்தைகள் சொன்னாலும், பட் என்னென்னா ஒரே இடத்துல இருந்து எல்லாத்தையும் கண்காணிக்கணும் திறன் அவருக்கு கண்டிப்பாக இருக்குது. அந்த ஆட்சிக்கான அதிகாரம் வந்து tvk வந்து கண்டிப்பாக அமையும் எல்லாம். ஏன்னா இப்போ தமிழகத்தை மட்டுமே அவர் வந்து குறையாக சொல்ல, மற்றது மாநிலம் நம்ம இந்தியாவுடைய அர்ப்பணிப்பு அவர் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதி சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயத்துக்கும் தளபதி கண்டிப்பாக தவறுதலாக செயல்படுற எல்லாருக்குமே ஒரு துணை நிற்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அவர்கள் எதிர்த்து நின்று முழக்க விடுறது ஒரே ஒரு தலைமை tvk தலைமையில் தளபதி அண்ணனுடைய அவருடைய வாக்கு கண்டிப்பாக அது ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரும்.